Hi friends, welcome to Jothi Amma Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜருடைய பிரதருடைய சமையலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பட்டை நாலு லவங்கம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, மிளகம் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, மல்லி ரெண்டு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, பட்டை ரெண்டு, லவங்கம் நாலு, சோம்பு ஒரு அரை ஸ்பூனு. இது போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். கறி மசாலா இருந்தாலும் ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி ஃப்ரெஷ்ஷாக போடும்போது அந்த டேஸ்ட்டே தனி தான். இப்போது இது வந்து நல்லா பொரிய கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். ஏன்னா இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். பொதுவாக நல்லாம்பட்டி சிக்கன் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஈரோடு மாவட்டம்னு சொல்கிறாங்க. ஈரோடு நம்ம எப்பயுமே பாருங்கள், நம்ம சேலம், ஈரோடு, பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் சமையல். இங்கேயும் நல்லா சிக்கன் மட்டன் எல்லாமே ரொம்ப ஃபேமஸ் நம்ம ஊர்லேயும் ஆகும். அந்த மாதிரி நம்ம மாதம்பட்டி ரங்கராஜருடைய சமையல் இன்னைக்கு இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அவர் சமையலெல்லாம் அவ்வளோ ருசியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், இது வறுத்தாச்சு. அப்புறம் கொஞ்சம் ட்ரை கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதையும் கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்து, கருவேப்பிலை பொடி நிறையா இருந்துச்சுன்னா இன்னும் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். பொதுவாக நாட்டுக்கோழியில் செய்வாங்க. நாம் வந்து இன்றைக்கி பாய்லர் கோழியில் தான் செய்ய போகிறோம். நாட்டுக்கோழியில் செஞ்சால் இன்னமும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை வறுத்தாச்சு, தனியாக ஒரு இதில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது வறுக்கிறதுக்கு என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த சமையலுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ஊற்றணும். ஒரு நூறு கிராம் ஒரு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஒரு கிலோ சிக்கனுக்கு. இது சட்டியில் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா க இரும்பு கடாயில் கூட செய்யலாம். இரும்பு கடாயில் செஞ்சால் கொஞ்சம் நேரம் கருப்பாக இருக்கும். நான் இதுலேயே செய்கிறேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு கை அளவுக்கு நான் ஒரு கால் கிலோ இருக்கும் சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டாக தான் கட் பண்ணியிருக்கேன். நான் எப்பயுமே என் சமையலில் நான் சின்ன வெங்காயம் க மட்டன் சிக்கன் போடும்போது இப்படி தான் போடுவேன். ஏன்னா நல்லா இருக்கும்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இந்த நல்லெண்ணெய் ஊற்றும் போது வாசனையே கமகமன்னு இருக்கும். இப்போ கருவேப்பிலை இதில் போட்டுக்கலாம். அப்படியே வந்து எட்டு வரமிளகா, இது எண்ணெயில் போட்டால் தீஞ்ச மாதிரி ஆகிடும், அதனால் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போடுறேன். ஒரு எட்டு வரமிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இடித்து வச்சுருக்கேன் அம்மியில், அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கலாம். அவரே மாதம்பட்டி ரங்கராஜையா சாரே ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து சேலத்தில் ஒரு மாதிரி சமைப்பாங்க, ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு இருக்கும்போது சேலம் பற்றி சொன்னாங்க. ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா நான் சேலத்தில் போ சமைக்கும்போது அங்கே இருக்கிற அம்மாக்கிட்ட கேட்டுட்டு நான் அது போல் சமைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி தாங்க நம்ம ஊர்லேயும் சிக்கன் மட்டன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஈரோடு பக்கமும் சரி, பள்ளிப்பாளையம் பக்கமும் சரி, எல்லாம் ஒரே மாதிரி தான் சமைப்போம்.
அந்த டேஸ்ட்டு தான் இப்போது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரும் சொல்லியிருக்காரு. இப்போ பாருங்கள், ஒரு பெரிய தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது மண் சட்டியில் செய்யும்போது டேஸ்ட்டும் நிறம் இன்னும் நல்லாயிருக்கும். விறகடுப்பில் மண் சட்டியில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து மஞ்சத்தூளெல்லாம் போட்டு சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். மேலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு விட்ருங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றி குழம்பு மாதிரி வைக்கக்கூடாது. இப்போது மஞ்சத்தூளும் உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து உப்பு மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சேன். அதுவே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விடுதுன்ட்டு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். என்ன தான் நம்ம வரமிளகா போட்டிருந்தாலும் மிளகாத்தூள் போடும்போது தான் இன்னும் கொஞ்சம் காரம் காரம் கம்மியாக தான் இருக்கும். நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு தான் போட்டிருக்கிறோம், அதனால் காரம் கம்மியாக தான் இருக்கும். இப்போது மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தண்ணி அவ்வளோ விடாதீங்க, ஏன்னா இது வந்து சிக்கன் வறுவல் தான். தண்ணி நிறையா விடக்கூடாது. பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன வெங்காயம் போட்டோம். சின்ன வெங்காயம் போட்டு வரமிளகாலாம் பாருங்கள் அப்படியே போடும்போது அது நேரம் அப்படியே இருக்குது. நீங்கள் எண்ணெயிலேயே போட்டால் தீஞ்சிரும். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சமையல் அவருடைய சமையலே பாருங்கள் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ரொம்ப ட்ரெண்டிங்காக ஆகுது அவர் சமையல், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், அப்படியே கொஞ்சம் வேகட்டும். வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரை கிளாஸ் தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். ஏன்னா அந்த கறி வேகணும் இல்லைங்களா, அரை கிளாஸ் தான் இருக்கும். அவ்வளோ தண்ணி விட்டுட்டேன். இது அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்து பாருங்கள் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச ஃப்ரெஷ்ஷான அந்த கறி மசாலாவை நாம் இதுக்குள்ளே சேர்த்துடலாம். இது சேர்க்கும்போது அப்படியே கெட்டி ஆகிடும். இது கலந்து விட்டு அப்படியே கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கெட்டி ஆகிடும். இப்போ பாருங்கள், அப்படியே கலர் மாறிடுச்சு. இது அப்படியே கொஞ்சம் வத்துன்னா வரு வறுவல் வந்து ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எவ்வளோ இருந்தது இல்லைங்களா, கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் வத்திடுச்சு. வத்தி எப்படி ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இப்படி வாசனையும் இந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும், அதை பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம்.
ஏற்கனவே நல்லெண்ணெய் ஊற்றி தான் நம்ம வறுத்து வச்சுருக்கோம். இன்னும் கடைசியாக ஒரு தடவை தாளிப்பு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன் அம்மிக்கல்லில், வெறும் பூண்டு மட்டும் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு நாலு வரமிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு அதை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை அதுவும் போட்டு பொரிச்சிக்கலாம். நல்லா போட்டு வதக்கிக்குங்க. இப்போ நல்லா வாசனை வரும் பாருங்கள், இந்த பூண்டு வறுக்கிற வாசனை. நம்ம ஃபஸ்ட்டே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம், இருந்தாலும் அதுவும் தட்டி தான் போட்டிருக்கேன் அம்மியில். கடைசியாக ஒரு தடவை தட்டி போடும்போது அந்த சுவையும் மணமும் அப்படி இருக்குது. வந்து ப்ரௌன் கலராக ஆகட்டும். இப்போ இதுவே பாருங்கள், நல்லா எண்ணெய் வந்து மிதக்கிட்டு மேலே வந்திருக்கு. கலரும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்குது. இப்போ இது மேலே தான் அந்த தாளிச்சது நம்ம கொட்ட போகிறோம். இப்போ அது தாளிப்பு இது மேலே போடும்போது அது சுவையே தனிதாங்க. போட்டு நல்லா கிண்டி வச்சிடும். அவ்வளோதாங்க, அருமையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லாம்பட்டி சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம மாதம்பட்டி ரங்கராஜ் சாருடைய சமையல் நம்ம சாப்பிட முடியலனாலும் அவங்க சொல்கிற அந்த ரெசிபியை நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நம்ம வழக்கமாக செய்கிற சிக்கனை விட இது ரொம்ப வித்தியாசமாகவும் டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நீங்களும் இது போல் செஞ்சு அசத்துங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்கிறதுனால நாட்டுக்கோழியில் செஞ்சால் இன்னமும் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.